வணக்கம் and welcome Thendral real estate Tenkasi. இன்றைக்கி இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குற்றாலம் மெயின் அருவி இது. இந்த மெயின் அருவிக்கு அப்படியே பக்கத்தில் ஒரு 5.5 சென்ட் லேண்டில் ஒரு சூப்பரான ஒரு கெஸ்ட் ஹவுஸு, ஃபார்ம் ஹவுஸு எப்படினாலும் சொல்லிக்கலாம். ஒரு கெஸ்ட் ஹவுஸு சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தோப்புக்கு நடுவில் லேஅவுட் அமைச்சு அதில் ஒரு 10 கெஸ்ட் ஹவுஸ் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அதில் ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்கு. கரெக்டாக 5.5 சென்ட் லேண்டில் 2 பெட்ரூம் ஹால் கிச்சன் கார் பார்க்கிங்கோட சூப்பரான கெஸ்ட் ஹவுஸ் இது. குற்றாலத்துக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. நல்ல 21 அடி தெரு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அப்ரூவல் பிளாட்டு, பஞ்சாயத்து அப்ரூவல் வாங்கி ரிசார்ட் மாதிரி சின்னதாக கட்டியிருக்கிறாங்க. எல்லாமே கெஸ்ட் ஹவுஸ் தான், ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி எல்லாமே 5.5 5.5 சென்ட் 10 சென்ட் இந்த மாதிரி இடம். நல்ல பெரிய இடம் போட்டு நடுசில் ஒரு சூப்பரான கெஸ்ட் ஹவுஸு கட்டி கொடுத்துருக்காங்க. சுற்றி காம்பவுண்டு போட்டு அதில் ஒரு கெஸ்ட் ஹவுஸ் சேல்ஸுக்கு வந்திருக்கு. நல்ல பெரிய தெரு, நீங்கள் ரோட்லேயே கார் பார்க்கிங் விட்டுக்கலாம், இல்லை அப்படின்னா கார் பார்க்கிங்கோடைய அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. குற்றாலம் பக்கத்தில் குடியிருப்பு பக்கத்தில் ஒரு சூப்பரான கெஸ்ட் ஹவுஸு. தோப்புக்கு நடுவில் ஒரு பக்கம் ஆறு ஓடுது. இயற்கை சூழல் அமைதியாக இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான இடம், சூப்பரான வீடு. புது பில்டிங் தான், நல்லா இருக்குது பார்க்க. ரெண்டு பக்கம் கேட்டு கொடுத்துருக்காங்க. ஒன்று சின்ன கேட்டும், ஒன்று கார் பார்க்கிங் ஏரியா கேட்டும் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நிறைய பேர் கெஸ்ட் ஹவுஸ் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. குற்றாலம் பக்கத்தில் ஒரு சூப்பரான கெஸ்ட் ஹவுஸ் இது. பார்க்கிங் ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு 2 கார் விடுற மாதிரி ஒரு பார்க்கிங் ஏரியா அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. பின்னாடி ஒரு காரும் முன்னாடி ஒரு காரும் விட்டுக்கலாம், இல்லை ரோட்லேயே கூட நீங்கள் விட்டுக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. வீட்டோட முன்முகப்பு சைடில் ஒரு ஊஞ்சல் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. என்ட்ரன்ஸ் ஆன உடனே ஒரு சிட் அவுட் ஏரியா. யாராவது வெளியிலேருந்து வந்தால் கூட வெளியில் உட்காந்து பேசுறதுக்கும், இல்லை சாயங்கால நேரத்தில் ஈவினிங் டயத்தில் வெளியில் உட்காந்து அப்படியே பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்க ஒரு சூப்பரான சிட் அவுட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா சிட் ஹவுஸ்க்கு அப்புறம் 2 பெட்ரூம் இருக்குது, ஒரு கிச்சனோட. இது மொதல் பெட்ரூம், நல்ல பெரிய பெட்ரூம், அட்டாச் பாத்ரூமோட இந்த பெட்ரூம் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க.
பாத்ரூம் வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஃப்ளோரிங் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் ஒரு சின்ன கிச்சன், ஒரு குடும்பத்துக்கோ இல்லை கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கோ ஒரு கரெக்டான அளவில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு bed, AC, TV, inverter, water geyser எல்லாமே அப்படியே இருக்குது. அப்படியே எடுத்துக்கலாம், எதுவுமே தொட மாட்டாங்க. இருக்கிறத அப்படியே எடுத்துக்கலாம். நீங்கள் அதுக்கே இன்றைக்கி ஒரு பெரிய செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும். எந்த ஒரு இதுவுமே இல்லை, இருக்கிறத அப்படியே கொடுத்துருவாங்க, எதுவுமே எடுக்க மாட்டாங்க. எல்லா செட்டிங்கும் அப்படியே இருக்குது. இது ரெண்டாவது பெட்ரூம், ரெண்டுமே தனித்தனி பெட்ரூம். நீங்கள் உள்ளோட்டியும் கதவு இருக்குது, வெளியோட்டியும் கதவு இருக்குது. ஒரு கதவு உடச்சிக்கிட்டிங்கன்னா இன்னொரு ரூமாகவே ஆயிடுது. இது ரெண்டாவது பாத்ரூம். இது இந்தியன் டைப்பில் டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ரெண்டுமே தனித்தனி வாசல் இருக்குது. நீங்கள் தேவைன்னா தனித்தனியாக யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை மொத்தமாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். பெரிய அவுட் சைடில் ஒரு சூப்பரான ஒரு ஊஞ்சல் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஏசி இருக்குது வீட்டில். இருக்கிறது அப்படியே அப்படியே எடுத்துக்கலாம். சுற்றி கார்டன் அமைச்சு கொடுத்துருக்காங்க, ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தோப்புக்கு நடுசில் இருக்குது. ஒரு பக்கம் ஆறு இருக்குது, எப்போவுமே தண்ணி வந்துக்கிட்டு இருக்கும். நீங்கள் வருஷம் ஃபுல்லாகவே ஏப்ரல் மேலே வந்தால் கூட இந்த குளிர்ச்சி அப்படியே இருக்கும். குடியிருப்புக்கு பக்கத்துலேயே இருக்குது அப்படிங்கிறதுனால நீங்கள் வீடாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கார்டனோட ஒரு வீடு வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு வீடாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை முதலீட்டுக்கு நினச்சா முதலீட்டுக்கு எடுத்து போட்டிங்கன்னா வருஷ லீஸு கொடுத்துக்கலாம். வருஷத்துக்கு ஒரு 1 to 1.5 லட்ச ரூபா வரைக்கும் போகும். அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு 10 to 15,000 ரூபா வரைக்கும் வாடகை வந்துக்கிட்டு இருக்கும். நீங்கள் வந்தால் போனால் மட்டும் உங்களுக்கு சாவி கொடுத்துருவாங்க, நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி மெயின்டெனன்ஸ்லேருந்து கரண்ட் பில்லேருந்து எல்லாமே அவங்களே பார்த்துக்கிடுவாங்க. இந்த வீட்டோட ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா 60 லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகோசியபிள் தான். பஞ்சாயத்து அப்ரூவல் பிளாட்டில் கட்டியிருக்காங்க. அப்ரூவல் இருக்கிறதுனால லோனுக்கு போய்க்கலாம், லோனு நிற்கும். வீட்டில் பேக் சைட்லேயும் ஒரு தெரு இருக்குது, அதுக்கு பின்னாடி ஒரு கேட்டு போட்டு வச்சுருக்காங்க. நீங்கள் ரெண்டு தெருவும் யூஸ் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இடத்த நேரில் விசிட் பண்ணுங்கள். டைரக்ட் ஓனர் தான். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, பிளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.